விஜய் சேதுபதி மாதிரி நடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னா நான் சொன்னேன், கிடைச்சா எடுக்கலாம், உண்மையிலே கிடைச்சா எடுக்கலாம்னு நினைச்சேன். நடித்தா பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா?
கண்டிப்பா பார்ப்போம் சார்.
அப்போ அப்போ அதுதான் நடக்கும்.
ஓகே
நான் இதை பெருமையோடு சொல்ல, என் இனத்துக்கு எதிரானவன் எவனாக இருந்தாலும் நான் நேராகவும் நின்று யுத்தம் செய்வேன். என் படைப்பிலையும் அவர்களை தலைகுனிய வைக்கிறது மட்டும் இல்லை, அவனுடைய சமாதியிலேயே என் சந்ததி மட்டும் இல்லை அவன் சந்ததியும் காரி துப்புற அளவுக்கான படைப்பா இருக்கும். இவரு சொன்னதுக்கு நான் எப்படிங்க பண்ண முடியும்?
இல்லை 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 சார், நீங்கள் தான் படம் எடுத்திருக்கீங்க.
என் படத்துல இருக்கா?
உங்கள் படத்தோட வசன கரு உங்கள் படத்தோட வசன கருத்தாக பேசியிருக்கிறார்.
இல்ல என் படத்துல இருக்கா? இல்ல ஏங்க, இது நீ கேட்கிற கேள்வி அறமான கேள்வி இல்லைன்னு உங்களுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளுடைய ஊடக சகோதரர்கள் சொல்றாங்க.
இல்லை, அற அற அறமான கேள்வி தான் சார்.
அதுக்கு நான் பதில் சொல்லக்கூடாது, சொல்றது நியாயமும் இல்லை. கொஞ்சம் எந்திரிச்சு நின்று கேளுங்க. மற்ற சாதி என்ன தாழ்த்துற மாதிரி இருக்கு? இல்ல இல்ல அவர் பேசட்டும். இரு, ஒருத்தன் தன்னுடைய பெருமையை பேசும்போது இருங்க இருங்க, அது எப்படிங்க அது என்னங்க இது? ஒருத்தன் தன் இருங்க ஒருத்தன் தன் பெருமையை பேச மாட்டான். ஒருத்தன் நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா புலி குத்திருக்காரு தெரியுமா, எங்க அப்பா மாட்டை அடக்கிருக்காரு தெரியுமா, ஏய் நீ என்னடா கையை தூக்கிட்டு எங்க அப்பா மாட்டை அடக்கினாருன்னு சொல்லி கேட்பீங்களா? இந்த படைப்பை செய்யும் போது, கதை எழுதும் போது gowthaman நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் ஒரு இயக்குனராக நான் முடிவு பண்ணேன், நூறு சதவீதம். ஆனா பொருளாதாரமா போகும்போது என்னுடைய சகோதரர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் கூட, அண்ணா ஒரு விஜய் சேதுபதி மாதிரி நடிச்சா நல்லா இருக்கும்ண்ணே அப்படின்னாப்புல. நான் சொன்னேன், கிடைச்சா எடுக்கலாம், உண்மையிலே கிடைச்சா எடுக்கலாம்னு நினைச்சேன். நான் யாரையும் தப்பு, இன்னும் இன்னும் ரெண்டு மூணு ஹீரோக்கள் உண்மையிலே கிடைச்சா இன்னும் பிரம்மாண்டமா எடுக்கலாமே அப்படின்னு தான் என்னுடைய பேராசை. ஆனா நானே நடிக்க வேண்டியதாயிடுச்சு. அதனால நான் என்ன எதிர்பார்த்தனோ அது நடந்தது.
சார், வணக்கம் சார். சார், இப்போ நீங்கள் இதில் வந்து நீங்கள் தான் நாயகனாக நடிச்சிருக்கீங்க. இப்போ அடுத்து தமிழரசனும் அதுக்கப்புறம் வந்து பிரபாகரனை பற்றியும் எடுக்கிறது உறுதின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அதுலேயும் நீங்கள் தான் வந்து ஹீரோவாக நடிப்பீங்களா?
நடிச்சா பாப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா?
கண்டிப்பாக பார்ப்போம் சார்.
அப்ப அப்ப அதுதான் நடக்கும்.
ஓகே சார். அப்போ இன்னொரு கேள்வி, இப்போ பிரபாகரன் எடுக்கும்போது நீங்கள் வந்து இப்போது இலங்கை கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். அதே மாதிரி சர்வதேச போர் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட ராஜபக்ஷ பற்றி சொல்லி ஆகணும். அப்போ உலக அரசியல, இந்திய அரசியலேருந்து தமிழ்நாட்டு அரசியலேருந்து சொல்லணும். அது வந்து நிறைய, அதுக்கு எப்படி நீங்கள் தயாராக இருக்கீங்களா? ஏன்னா நிறைய எதிர்கொள்ள வேண்டியது இருக்குமே.
என்னுடைய சந்தனக்காடு பார்த்தீங்களா? திரும்ப பாருங்க, YouTube ல இருக்கு. என் இனத்தை அழிச்ச அதிகார வர்க்கம், அரசியல்வாதி, ஐஏஎஸ், காவல்துறை உயரதிகாரிகள், அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் எரிச்சு சாம்பலாக்கி கரைச்சி விட்டவன் நான்.
நான் இதை பெருமையோடு சொல்ல, என் இனத்துக்கு எதிரானவன் எவனாக இருந்தாலும் நான் நேராகவும் நின்று யுத்தம் செய்வேன். என் படைப்பிலையும் அவர்களை தலைகுனிய வைக்கிறது மட்டும் இல்லை, அவனுடைய சமாதியிலேயே என் சந்ததி மட்டும் இல்லை, அவன் சந்ததியும் காரி துப்புற அளவுக்கான படைப்பா இருக்கும். அது நான் எடுக்க போற வன்னிக்காடுக்கும் அது பொருந்தும்.
சார், இந்த படத்தை நிறைய எதிர்ப்பு வந்தது அப்படின்னீங்க, நிறைய கமெண்ட்லாம் சொன்னாங்க, நிறைய இது ஒரு படைப்பாளியாக எதிர்த்தவங்களுக்கு, எதிர்ப்பு தரப்பு தலைவர்களுக்கு, அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் படத்தை முன்னாலே ஒரு அழைப்பு விடுத்து ஒரு பிரீமியர் ஷோ ஏதோ போட்டு காமிப்பீங்களா?
வாழ்த்துக்கள் சார்.
அது தயாராக இருக்கீங்களா?
நான் தயாரா இருக்கேன், வர்றதுக்கு அவங்க தயாரா இருக்கணும்.
அவங்க வரணுமா?
எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை.
சார் வணக்கம் சார்.
ஆ அவரு ஏ ஏ சொல்லுங்க.
சார்
ஆ சொல்லுங்க.
சார் சார் வணக்கம்.
வணக்கம்.
வசனகர்த்தா சார் பேசும்போது ஒரு தலைவரை பற்றி பேசினார்.
ஆ ஆ
நீண்ட நாளாக வந்து அந்த வந்து அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே இது வரைக்கும் கிடைக்கல. எந்த மேடையிலையும் அவர் வந்து பேசின மாதிரியே தெரியல. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சமூகத்து பொண்ணை கட்டு வெட்டு அப்படின்னு பேசினாருன்னு நீண்ட நாளாக அது போயிட்டு இருக்கு.
ம்
ஆனால் அவர் பேசுனதுக்கான எவிடன்ஸ் இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை. அது தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உங்க மேடையிலையும் வந்து வசனகர்த்தா அதை சொல்றாரு. இது எந்த விதத்தில் நியாயம்னு நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கான ஆன்சர் நீங்க தான் பண்ணணும்.
இல்லை, அவரு சொன்னதுக்கு நான் எப்படிங்க பண்ண முடியும்?
இல்ல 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 சார், நீங்க தான் படம் எடுத்திருக்கீங்க.
என் படத்துல இருக்கா?
உங்க படத்தோட வசனகர் உங்க படத்தோட வசனகர்த்தா பேசியிருக்கிறார்.
இல்ல என் படத்துல இருக்கா? இல்ல ஏங்க என்ன கேளுங்க.
இல்ல சார், அதான் உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
நீங்க கேட்கிற கேள்விக்கு நீ கேட்கிற கேள்வி அறமான கேள்வி இல்லைன்னு உங்களுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளுடைய ஊடக சகோதரர்கள் சொல்றாங்க.
இல்ல அற அற அறமான கேள்விதான் சார்.
அதுக்கு நான் பதில் சொல்லக்கூடாது, சொல்றது நியாயமும் இல்லை. ரெண்டாவது, அது இதுக்கான இடம் இல்லை. என்ன என்னகிட்ட கேளுங்க. சரி சரி ம் இரு வேணாம்.
சரிங்க சார், உங்க படம்
இல்ல இல்ல இருட்டா இருட்டா அவரு பால இல்ல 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 சார் இல்ல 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 வேணாம் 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 இல்ல இல்ல
சார். அப்படி இல்லை சார், அவர் வந்து பேசும்போது இதே மேடையில தான் பேசுறாரு.
இல்ல நண்பா இல்ல அதுக்கு என்ன பதில் சொல்ல சொல்றது? என்ன பதில் சொல்ற சொல்றது இது?
இல்ல சார், அப்படி பேசினாருன்னு நீண்ட நாளா ஒரு ஒரு தலைவர் மேல குற்றச்சாட்டு இருக்கு.
சரி, இல்ல இல்ல நான் வந்து நான் வந்து எல்லாருக்காகவும் நிற்கிறவன்.
அந்த குற்றச்சாட்டு வந்து உண்மையா பொய்யாங்கிறது
அதுல நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
சார் அடுத்த மேட்டர் போகலாம் சார்.
போதும். அடுத்தது
இது வந்து கயத்தார் பகுதியில் நடந்தது, ஜான்பாண்டியன் கட்சிக்காரவங்கள வெட்டினாங்க, நடந்துச்சு அதெல்லாம், அதை விட்டுருங்க. மரவனை வெட்டு மரத்தையை கட்டுங்க நடந்தது, அதை விட்டுருங்க. இப்போ வந்துங்க தமிழரசன் கதை எடுக்கிறீங்கன்னாக்க உண்மையிலேயே அப்படியே, ஏன்னா உங்கள் அப்பா வந்து தமிழரசன் கூட பழகுனவர், அப்போ முழுக்க முழுக்க கரெக்டாக எடுப்பீங்களா? பொன்பரப்பி சம்பவத்துலேருந்து எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துருவீங்களா?
அது ஒரு நெருப்பு சிற்பமா வரும். நான் சொல்றதுல அர்த்தமும் அடர்த்தியும் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். அது ஒரு நெருப்பு சிற்பமா வரும். தோழர் தமிழரசன் அவர்களை பொன்பரப்பி அந்த வங்கி வாசல்ல, அந்த ஏரி குளத்துக்கு பக்கத்துல நீங்க எந்த அதிகார வர்க்கம் திட்டமிட்டு அயோக்கியத்தனமாக அவரை அடிச்சு அவரை சிதைச்சு அந்த இடத்துல கொன்னார்களோ, கொல்லும்போது எந்த அந்த இடத்துல குளம் நிறைய தண்ணீர், ஆனா காவேரி உரிமைக்காகத்தான் அந்த வங்கி பறிப்புக்கே போனது. தமிழ்நாட்டுக்கே தண்ணி வேணும்னு சொன்ன ஒருத்தனை அடிச்சதோட மட்டும் இல்ல, காவல்துறை முன்னாடி மக்களை தரு நிறுத்தி அடிச்சதோட மட்டும் இல்ல, அவர் தண்ணி தண்ணின்னு வாய் அசையும் போது தண்ணி கூட குடிக்காத அடிச்சு கொன்ன அந்த காட்டு மிராண்டிகள், அதிகார வர்க்கம், காவல்துறை, அவர்களோடு நின்ன கயவர்கள், ஒரு கட்டத்தில் அந்த ஊர் மக்கள் அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அந்த மக்களும் சேர்ந்து அடிச்சு கொன்னுருச்சுன்னு அன்றைய ஆட்சி, அதிமுக ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி, அந்த மக் அந்த மக்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தது, சமூக நல கூடம் கட்டி கொடுத்தது. இவங்க எல்லாரும் தண்ணீர் நீர்த்தேக்க தொட்டி கேட்கும்போது அந்த மக்கள் ஒரு இடத்துக்கு கூட்டு போறாங்க. தமிழரசனை அடிச்சு கொல்லப்பட்ட இடம் அந்த இடம். அந்த மக்கள் சொல்றாங்க, ஒரு மாவீரன், மகத்தான ஒரு தமிழன், இந்த தமிழ்நாட்டுக்கே தண்ணி வேணும்னு கேட்டவன அவன் அவனுக்கு ஒரு வாய் குளம் நிறைய தழும்பி தண்ணி நிற்கும் போது ஒரு வாய் தண்ணி கொடுக்காம அவர் அவர்களை சாக அடிக்கப்பட்ட நாங்க எங்களுடைய தலைமுறை காலத்துக்கும் தண்ணீர் குடிக்க தமிழரசன் உயிர் விட்ட இடத்துல எங்களுக்கு வாட்டர் டேங்க் கட்டி கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வெள்ளி முளைச்ச வேலையில் என்னிட்ட அந்த இடத்துல சொல்றாங்க. நான் அண்ணாந்து பார்க்குறேன் ஒரு உயர்ந்த நீர்த்தேக்க தொட்டி, திரும்பி பார்க்குறேன், என்கிட்ட சொல்லிட்டு இருந்த அந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவர்கள்லாம் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தாங்க. இந்த வரலாறு கேட்கும் போதே உங்களுக்கு ஒரு ஆன்மாவை சிலிர்க்க வச்சிருக்கோம். இந்த வரலாற்றுக்குரியவனுடைய வாழ்க்கையும் தியாகம்ங்கிறது தமிழினம் மட்டும் இல்லை, மனித குலமே பார்த்திராத ஒரு தரிசனம் வரும், அப்படியே வரும். அதற்கு காரணமானவர்கள் எவனையும் நான் விடமாட்டேன். அவன் அதிகாரத்தில் இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், நீங்க நீங்க அத வரும்.
அண்ணா அண்ணா அப்புறம் வந்து காடுகட்டி குரு ஐயா வந்து மஞ்சள் கலர் சட்டை போட்டுனே இருப்பார். அதுக்கு யாரும் இது வரைக்கும் விளக்கம் கொடுத்ததில்லை. அவர் கூட சில இடத்துல தான் கொடுத்துருக்காரு, தெளிவுபடுத்தலை. இந்த படத்தில் தெளிவுபடுத்திருக்கலாம். இன்னொன்று, நம்ம தம்பியை வந்து ஏன் பட ஃபஸ்ட்டு படத்துலேயே போராளியாக காட்டணும், ஒரு லவ் பாயாக வந்து பண்ணி ஒரு வேறு லெவலில் ஹீரோ ஏட்டுன்னு போகலாம். நீங்கள் ஏன் இது மாதிரி ஏற்றுன்னு வந்தீங்க?
அதாவது மஞ்சள் சட்டை போட்டதுக்கு காரணம், நீங்க பாருங்க, எந்த கொடியிலனாலும் நீங்க புலி புலிகளுடைய வன்னிக்காட்டுல பிறந்த கொடியும் பாருங்க, இங்க எந்த சமூகமா இருந்தாலும் தங்களுடைய வீரத்திற்கான ஒரு அடையாளமா வச்சிருக்கிற கொடியும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்கும். மஞ்சள் ஒரு வீரத்திற்கான அடையாளம். இவங்க ஒரு போர்க்குடி, வன்னியர்கள் படை நடத்தி ஆட்சி பண்ணவங்க, அதனாலதான் படையாட்சி. அப்ப அந்த படைங்கிறது ஒரு வீரம் சம்பந்தப்பட்டது, அது சோழர்கால கொடியிலையும் இருக்கும். அப்ப அதனுடைய அந்த மண்ணில் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமா வச்சுதான் உலகத்தினுடைய முக்கால்வாசி நாடுகளை ஆண்டார் ராஜ ராஜேந்திர சோழன். அப்ப அதுல அவர் அவர் ஊடு அவர் ஊர் இருக்குல்ல, படைநிலை காடு வெட்டி, காடை வெட்டி திருத்தி தன்னுடைய ராஜராஜ சோழன் பல லட்சக்கணக்கான படைகளை நிறுத்தப்பட்ட இடம் அந்த இடம். அதான் படைநிலை காடு வெட்டி.
அப்ப அந்த அந்த மண்ணில் இருந்தவங்க அதை அவர் அடையாளமாக வச்சு அவங்க அதுக்கப்புறம் சங்கமாக தொடங்கி அப்படி வரும்போது அது ஒரு கட்டத்தில் அது போடப்பட்டது. இதெல்லாம் இவ்வளோ விளக்கமெல்லாம் நான் படத்தில் சொல்லலை. ஏன்னா படத்தில் சொல்றதுங்கிறது ஒன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா ஒரு தாய் மக்களாக நில்லுங்கடா, இல்லாட்டினா உங்களுடைய ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த இனத்தினுடைய தடம் தடயம் வரலாறு எதுவுமே இல்லாம போயிடும். இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் நிரந்தரமா உங்களை அடிமைப்படுத்தி அழிச்சிரும். அதுக்குள்ள நீங்க விழிச்சிருங்கன்னு சொல்றது தான் இந்த படைப்பு.
சார் சார் கேட்குறேன் சார். சார், இன்றைய காலகட்டங்களை வந்து மக்கள் வந்து entertainment மாதிரியான மூவி விரும்புகிறாங்க, ஹீரோக்கள் வந்து மாசான ஹீரோக்கள் விரும்புகிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த மாதிரி டூ கே கிட்ஸ்னு ஒன்று சொல்லுவோம், இந்த மாதிரி ஒரு நபர் இருந்தார், இந்த நபர் இப்படி பண்ணாருன்னு சொல்லக்கூடிய வரலாறு வந்து தெரியாது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இந்த மூவியை வந்து எப்படி அந்த டூ கே கிட்ஸ் அந்த சொல்லக்கூடிய வெகுஜன மக்கள் கிட்டக்க எப்படி கொண்டு போய் சேர்த்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறீங்க?
என் படைப்பு உங்களை பாதிச்சுதா?
வாழ்வியல்
இல்ல, நீங்க பார்த்த வரைக்கும் இப்ப ஒரு துளி, அதுக்குதான் முன்னோட்டம், அது உங்களை பாதிச்சுதா?
இருந்துச்சு சார், அதான் பிரேக்கிங்
அப்ப உங்க வேலை என்ன வேலை? உங்க வேலை என்ன வேலை? என் படம் எடுத்திருக்க, இருங்க இருங்க, உங்க வேலை எடுத்துட்டு போற வேலை.
இல்லை ஆடியன்ஸ்.
இந்த படைப்பு உங்களை உண்மையிலேயே ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்கும்னா, ஒரு உணர்வை உருவாக்கி இருக்கும்னா, இந்த வேலை என்னோட வேலை மட்டும் இல்லை, உங்களோட வேலையும். அதை நீங்க செய்யணும், சரியா? அப்படி செஞ்சாலே நீங்க பத்தொன்பது வயசு இருபத்தஞ்சு வயசுக்காரனுக்குன்னு தனியா படம்லாம் இல்லை, சொல்லிக்கலாம், எடுக்கலாம். சரி, எல்லா படமும் இருபது இருபத்தஞ்சு வயசுக்காரனுக்கு படம் ஓடிடுதா? அவனுக்குன்னு எடுக்கிற படம் ஓடிடுதா? உச்ச நடிகர் நடித்த எல்லா படமுமே இது யூத்துக்காக எடுத்த படம் அப்படின்னா ஓடிடுதா? எல்லாமே ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆனவங்க தானே இன்னைக்கு யூத்துக்கும் படம் எடுக்கிறாங்க. உணர்வு தான் தாக்கணும். இப்போ நான் பெரிய தமிழரசனை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டிருந்தால் அந்த சிலிர்ப்பு இருபது வயசுக்காரனுக்கு ஏற்படும். அதுக்கு உச்ச நடிகன் தான் நடிக்கணும், அல்லது இது எடுத்துட்டு போய் சேர்க்க முடியுமா? இந்த புள்ள பிறக்குமா? பிறந்தா இது ஆனா பொண்ணா இருக்குமா? அது கல்யாணம் ஆகுமா? கல்யாணம் ஆனா புள்ள பெக்குமான்னா புள்ளைய பெற்றுக்க முடியாது. நல்ல படைப்பை நாங்கள் படைப்பாளிகள் எடுக்க முடியும், கொண்டுட்டு போய் சேர்க்கறது அதே தாய்மை மனதோடு நீங்களும் அதை செய்யணும். உங்களுக்கும் அந்த பங்கு இருக்கு.
நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் நடிக்கிறீங்க நடிக்கிறீங்க டைரக்ட் பண்ணுறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிஸியான நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. படம் பிரம்மாண்டமாக இருக்குது. எப்படி இவ்வளோ பெரிய பொருட்செலவுல நம்பி எடுத்தீங்க?
அதாவது நான் ஒன்று சொல்லிவிடுறேன், நான் அவர் ஐயா பாலன் ஐயா பேர் எனக்கு அந்த நேரத்தில் வரல. என்னை அந்த ராஜ் டிவி லிஃப்ட்டில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது அவர் தான்.
அவர் தான். சரி, இப்போ கேள்வி என்ன கேள்வி? எந்த நம்பிக்கையில் எடுத்தீங்க? நம்பிக்கையே ஒரு நல்ல ஒரு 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 பொருளை, கருப்பொருளை கையில் எடுத்துக்கிட்டு இதை நம்பும்படியாக செய்யணும், கொண்டாடும்படியாக செய்யணும். நீங்கள் ரா கல ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் நாடு முழுக்க கம்போடியா வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான கோயில் கட்டியிருக்கான். ஏன் தஞ்சை பெரிய கோயிலையும் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை மட்டுமே நம்ம போய் போய் பார்க்குறோம் நூற்றுக்கணக்கான தடவை? நீங்கள் அந்த அலங்காரமும் அழகுங்கிறது மிக முக்கியமானது. நீங்கள் காலம் சுமந்தும் ஒரு கருப்பொருள் பேசப்படணும்னா, திருக்குறளை எவன் சுமந்துக்கிட்டே இருந்தான் இத்தனை நூற்றாண்டா, இரநூறு நூற்றாண்டு, ரெண்டாயிரம் வருஷமா எவன் சுமந்துக்கிட்டு இருந்தான்? நீங்க சரியாக செய்தால் அது ஆள் இல்லாமல் இழுக்கப்படுகிற தேர் போல் அது போயிட்டே இருக்கும். அந்த நம்பிக்கையில தான் செஞ்சிருக்கோம். அப்புறம் தவிரவும் இந்த கேள்வியெல்லாம் கேட்குற நீங்களும் எனக்கு தெரியாமலே அந்த தேரை இழுத்துட்டு போவீங்கிற நம்பிக்கையிலையும் தான். நன்றி.
சார், உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. இங்கே இங்கே சார், லாஸ்ட்ல இங்கே இருக்கேன் சார்.
ஆ
காடுவெட்டி குரு இருக்கார்ல, அவங்க ஃபேமிலி வந்து அவருடைய மறைவுக்கு அப்புறமா என்ன அவர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா, அவங்களுடைய இனத்தாரே அவருக்கு வந்து துரோகம் இழுத்ததா வந்து ப்ரெஸ் மீட்லாம் வச்சு சொன்னாங்க. அதை பற்றி இதில் காமிச்சிருக்கீங்களா? அவரோட லை அவரை பற்றி தான் எழுதியிருக்கிறதா சொல்லுவீங்க, இதில் காமிச்சிருக்கீங்களா?
நான் முன்
ஏன்னா அவரே வந்து அதிருப்தியாக இருந்தாங்க, அவங்க ஃபேமிலி இனி வரைக்கும் வந்து துரோகம் இழக்கப்பட்டதா வந்து அதிருப்தியாகவே இருக்காங்க. அதை இதில் காமிச்சிருக்கீங்களா?
ஒரு விடயம் என்னன்னா, நான் துளசி செடியை தேடி போகிற ஒரு வேட்டைக்காரன், கஞ்சா செடியை தேடி போகிறவன் இல்லை. இந்த மண்ணில் சமத்துவமும் சமாதானமும் இந்த மண்ணுக்குரியவர்களுடைய தலை நிமிர்வையும் உறுதிப்படுத்துகிற படைப்பா மட்டுமே கருப்பொருள் எடுத்துக்கிட்டு செஞ்சிருக்கேன். அதனால கலவரம் ஏற்படுத்துவது என்னுடைய நோக்கம் இல்லை, அது அவரவர்களுடைய உரிமை. என்னை பொறுத்த வரைக்கும் தம் புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மருந்தை சாப்பிட்டு பத்தியம் இருந்து தன் பிள்ளைக்கு தாய்ப்பாலை கொடுத்து குணப்படுத்துகிற ஒரு தாயை போல இருக்கணும்னு நான் முயற்சி செய்கிறவன். அதனால என்னுடைய பணி, என்னுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்துக்கு இந்த படைப்பு எடுத்திருக்கேன்.
சார், தமிழ் சினிமாவில் ஜாதி இல்லாமல் இல்லை, நூறு வருஷ சினிமாவில் எவ்வளவோ ஜாதி இருந்தது இருக்குது. சமீப காலமாக கர்ணன் வருது, அசுரன் வருது, திரௌபதினு வருது, படையாண்ட மாவீரன் வருது. இன்னைக்கு உள்ள அந்த ஒரு ஆரோக்கியமான அந்த யங்ஸ்டர்ஸ்குள்ளே இது வந்து மோதலை ஏற்படுத்துறதா? மாறி மாறி நீங்கள் வந்து இப்படி உங்கள் படைப்பு அவங்க சொல்லுதோ அவங்க படைப்பு சொல்லுதோ ஒரு வன்முறையோ ஒரு மோதலையோ ஒரு ஜாதி பாசத்தையோ இல்லை ஜாதி வரியோ ஏற்படுத்தாதா?
இவ்வளோ நேரம் உட்கார்ந்துருந்தீங்க, என்னுடைய முன்னோட்டத்தை பார்த்தீங்க, பாடலை பார்த்தீங்க. உங்களுக்கு எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு அதிர்வு, எதிரான ஒரு மனநிலை என் படைப்பிலிருந்து உங்களுக்கு ஏதாவது வந்து சேர்ந்துருக்கா?
சரி, அப்படி சொன்னா இல்ல இல்ல அப்படி இருங்க, அப்படி அவர் அப்படி சொன்னா இருங்க, ஒரு ஜாதியை குடிக்கிறது விடுங்க. அவர் கேட்டது இன்னொரு சாதிக்கு எதிரான படைப்பான்னு கேட்டாரு. ஏங்க ஏங்க உங்க அப்பா, நான் சொல்றேன், எங்க அப்பாவோ உங்க அப்பாவோ தப்பு செஞ்சிருப்பாரு, நீங்க அதை வச்சு பேசிட்டு இருப்பீங்களா? ஒரு சமூகத்தை பத்தி எடுக்கும்போது அவன் பெருமை பேசுறது அவனுடைய உரிமை. நீங்க இருங்க இருங்க, காடுவெட்டி குரு அவர்களை பத்தி நான் சொல்லும் போது அவர்கள் காலங்காலமாக பேசப்பட்டு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற தன்னுடைய ஒரு ஒரு குலத்தின் வரலாறுன்னு அவங்க பேச, இப்ப நான் கேட்கிறேன், ஒரு ஒரு விஷயம் கேட்கிறேன், நான் இது இது ஒரு கான்ட்ரவர்சியல் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இயேசு எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது, அல் அல்லாஹ் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது. எல்லாரும் இன்னைக்கு தேர் இழுத்து கூட்டிட்டு போறோம்ல, பிள்ளையார் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது. அதுக்கெல்லாம் போய் இந்த கேள்வி கேட்பீங்களா? இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி. அவர்கள் கொண்டாட யாவருக்கும் பாதகம் இல்லாத ஒரு நம்பிக்கைங்கிறது, இது ஆன்மீக நம்பிக்கையா இருந்தாலும் கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் அத்தனையும் முட்டாள்தனமானதாக கூட இருக்கலாம். ஆனா இன்னொரு சமூகத்தை அல்லது ஒரு குழுவினுடைய அடையாளத்தை அல்லது அவர்களுடைய நம்பிக்கையை சிதைக்கிற வேலையை செய்யக்கூடாது. நான் இன்னொரு சமூகத்தை தப்பா சொன்னேன்னா, ஒரு சமூகத்தினுடைய பேரடையாளமாக இருந்த ஒருத்தர் சொல்லும் போது அவர்கள் நம்பப்பட்ட அவர்களுடைய அந்த வழி வழி பெருமையை அவர்கள் பேசுறதுங்கிறது அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதே வன்முறை. இதை சொல்வதனால் இன்னொரு சமூகத்தை தாழ்த்தியோ இன்னொரு சமூகத்தை வன்மப்படுத்துறதோ இருந்தால் அது தவறு. அந்த தடைப்ப அந்த படைப்பாளி தடை செய்யப்பட வேண்டியவன். அதனால இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி. நான் கேட்கிறேன், சரி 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 சரி, என்ன என்ன மற்ற ஜாதி கொஞ்சம் எந்திரிச்சு நின்று கேளுங்க, மற்ற சாதி என்ன தாழ்த்துற மாதிரி இருக்கு? இல்ல இல்ல, அவர் பேசட்டும். இரு, ஒருத்தன் தன்னுடைய பெருமையை பேசும்போது இருங்க இருங்க, அது எப்படிங்க அது என்னங்க இது? ஒருத்தன் தன் இருங்க, ஒருத்தன் தன் பெருமையை பேச மாட்டான். ஒருத்தன் நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா புலி குத்திருக்காரு தெரியுமா, எங்க அப்பா மாட்டை அடக்கிருக்காரு தெரியுமா, ஏ நீ என்னடா கையை தூக்கிட்டு எங்க அப்பா மாட்டை அடக்கினாருன்னு சொல்லி கேட்பீங்களா? சரி சரி, ஏங்க உங்களுக்கு தெரியுமா அக்னி குண்டம் அவர்கள் வணங்கப்படுகிற கலசம் அப்படின்னா அது ஆன்மீகத்துல வருது. பின்ன என்ன உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கிட்டு கேளுங்க. அடுத்த கேள்விக்கு வாங்க. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், கேட்கட்டும் கேட்கட்டும். இப்ப என்ன கேட்டீங்க? இருங்க, அதாவது ரெண்டு பேருக்கும் போட்டு காட்டுவீங்களாங்கிறது நேர்மையான கேள்வி. ரெண்டு பேர்ல யாருக்கு முதல்ல போட்டு காட்டுவீங்கிறது அப்படியா? முடிஞ்சா ரெண்டு பேரையும் ஒன்னா பார்க்க வைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. முயற்சி செய்யலாம். ஓகே, ரைட், நன்றிகள்.